நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய மோட்டர்கள் ஈஸியாக மாற்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃபியூல் மோட்டர் ஒரு சில வண்டிகள் மட்டும் கொஞ்சம் நுணுக்கமாக மாற்ற வேண்டிய நிலை இருக்குது. அதில் ஒன்று இந்த K T M. அதாவது இந்த டியூபை கழட்டும் போது சரியான முறையில் ஹீட் பண்ணி இல்லைன்னா வெந்நீரில் முக்கி கழட்டணும். கொஞ்சம் ஓவராக பண்ணோம் என்ன ஆகும்னா அந்த டியூப் வேஸ்ட் ஆகிடும். இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த எளிமையாக கழட்டுறதுக்கான வழிமுறையை சொல்ல போகிறோம். அதாவது ப்ளோயர் இல்லாமல் வெந்நீர் போடாமல் கழட்ட போகிறோம் இதை. இப்போ கட்டிங் நோட் வச்சுக்கிறோம். என்ன பண்ணுறோம், லைஸாக என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஏன்னா அந்த மோட்டர் கண்டம் தெரிஞ்சிச்சு, தண்ணியில் ஊறி கண்டம் தான், அது வேறு எதாவது மாற்றணும் வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அந்த நாபை வந்து லைட்டாக அப்படி ஷேக் பண்ணால் உடஞ்சிரும். கட்டிங் பிளேடை வச்சு லைட்டாக அப்படி மடக்குனீங்கன்னு சொன்னால் அந்த டியூபோடு சேர்ந்த மாதிரி உடஞ்சிரும். உடச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளாஸ்டிக் டியூப்பில் பாதி இருக்கும், அதாவது அந்த நாப் மட்டும் அதில் இருக்கும். மோட்டர் கண்டம் கண்டம் பண்ணியாச்சு மோட்டரை. இப்போ என்ன பண்ணலாம், சென்டரில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். ஸோ கட்டிங் பிளேடு வச்சு என்ன பண்ணலாம், நம்ம நாலு பக்கமும் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அழுத்துனீங்கன்னு சொன்னால் சென்டரில் ஹோல் இருக்கிறதுனால பிளாஸ்டிக் வந்து எளிமையாக உடஞ்சிரும். உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ஸ்ப்ரிங்கும் ஒரு சின்ன கம்பி மாதிரி வரும், ஒன் வே வால் வரக்கூடியது வரும். அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், கனெக்டர் வச்சோ அல்லது நோஸ் பேர் வச்சோ இழுத்தீங்கன்னா வெளியே வந்துடும். இந்த மாதிரி உடச்சிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷத்தில், அதிகபட்சம் ஒரு ஒரு நிமிஷம் நிமிஷம் அவ்வளோதான், ஃபுல்லாகவே வந்துடும். ரொம்ப நேரம் சிரமப்பட தேவையில்லை, ஹீட் பண்ண தேவையில்லை, ப்ளோயர் தேவையில்லை, சரியான ஹீட் கொடுக்கலாமா இல்லாமான்லாம் தேவையில்லை. ஸோ ரொம்ப எளிமையாக கழட்டி மாட்டுறதுக்கான டெக்னாலஜி இருந்தாலும் விரைவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கழட்டியே மாட்ட தேவையில்லை. குறைஞ்ச விலைக்கு ஃபியூல் பம்ப் அசம்பிளியே கொடுக்க போகிறோம். அது ரொம்ப சீக்கிரம் ஒரு ஜனவரியிலேருந்து அது பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப குறைஞ்ச விலைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லாமே அசம்பிளியாக கொடுக்க போகிறோம். இருந்தாலும் கழட்டி மாட்ட கற்றுக்குவோம். கற்றுக்கிட்டு என்ன பண்ணலாம், இப்போது ரொம்ப குறைந்த விலையில் அசம்பிளியாக மாட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போது வந்து ஹீட் பண்ணல, நம்ம வெந்நீரில் முக்கல, அந்த டியூபோடைய விஷயத்தை டேமேஜ் பண்ணல. ஏன்னா ப்ளோயர் வந்து கொஞ்சம் ஹீட்டு ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா நம்ம அந்த டியூப் கண்டமாயிடும், நீங்கள் மாட்டவே முடியாது திரும்பவும். எனவே இந்த மாதிரி எளிமையாக என்ன பண்ணலாம், லேசாக உடச்சிங்கன்னு சொன்னால் வெளியே வந்துடும். அது வெளியே எடுத்துகிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மாட்டும் போதும் அதே மாதிரி ரொம்ப சிம்பிளாக மாட்டிடலாம். அதாவது நீங்கள் என்ன பண்ணலாம், திரும்பவும் மாட்டும் போது ஹீட் பண்ண தேவையில்லை. அதையும் இப்போ காமிக்கிறேன் உங்ககிட்ட. இது வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. நோஸ் ப்ளோயர் கனெக்டர் ரெண்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கம்பியும் அது வந்துடும். இப்போ ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. உள்ள டஸ்ட் இருந்துச்சுன்னா பேக் சைடில் ஊதுனா வெளியே வந்துடும். அதுவும் செக் பண்ணிக்காங்க. ஏன்னா உள்ள தூளை தான் மாட்டிருக்கான்னு தெரியாது. அந்த பக்கம் ஓட்டை இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், வேகமாக ஊதுனா வெளியே வந்துடும். காற்று ஃப்ரீயாக அப்போ தான் செக் பண்ணிக்காங்க. இது மாட்டும் போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி என்ன பண்ணுறோம், மோட்டரை ஃபஸ்ட்டு சால்டிங்லாம் பண்ணிடுறோம். இப்போ செக் பண்ணி பார்க்குறோம், இப்படியே மாட்டிடலாம். ஆனால் கொஞ்சம் உள்ளே மாட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணலாம், லாஸ்ட்டில் மாட்டிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறேன், மோட்டரை மாட்டி ஃபில்டர் மாட்டி சால்டிங்லாம் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டில் என்ன பண்ணுறேன், டியூப்பை பார்த்தீங்கன்னா ஹீட்டே பண்ணாமல் மாட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஏன்னா அந்த அந்த மோட்டரில் வந்து ஒரு மரம் மாதிரி இருக்கும், அது மேலேருந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இழுக்க முடியாது, ஆனால் மேலேருந்து உள்ளே தள்ளிடலாம். அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். இது லைட்டாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி என்ன பண்ணுறேன், லைட்டாக பண்ணி.